அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் கலையரசி. எனக்கு திருமணமாகி ஒரு மாதம் ஆகியிருந்தது. என் கணவர் என்னிடம் நடந்து கொள்ளும் விதம் எனக்கு விசித்திரமாக இருந்ததால் அவர் மீது சந்தேகத்தை எழுப்பியது. நேரடியாக அவரிடமே கேட்டுவிடலாமா என்று கூட தோன்றியது. அன்று இரவு நானும் என் கணவரும் படுக்கை அறைக்கு சென்றோம். என் கணவர் எனக்கு முன்பாகவே தூங்கிவிட்டார். நான் 11 மணி இருக்கும் போது தூங்கினேன். திடீரென்று பாதி இரவில் நான் கண் விழித்த போது என் கணவர் அருகில் இல்லை. பாத்ரூமில் லைட் எரிந்து கொண்டிருந்தது. பாத்ரூம் தான் சென்றிருப்பார் என்று நினைத்து கொண்டு கண்களை மூடி தூங்க ஆரம்பித்தேன். வெகு நேரம் ஆகியும் அவர் வராததால் என்ன ஆனதோ என்ற படபடப்புடன் மீண்டும் கண் விழித்து பார்த்தேன். அப்போதுதான் பாத்ரூம் வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டிருந்ததை கவனித்தேன். பாத்ரூமை வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு உள்ளே லைட்டை போட்டுவிட்டு இவர் எங்கு சென்றார் என்று யோசித்துக் கொண்டே படுத்திருந்தேன். வீட்டின் கதவு திறக்கும் சத்தம் கேட்க பயந்து கொண்டே அமைதியாக படுத்திருந்தேன். உள்ளே வந்தவர் என் கணவர்தான் என்பது தெரிந்ததும் நிம்மதியடைந்தேன். தூங்குவது போல் படுத்துக்கொண்டேன். உள்ளே வந்தவர் பாத்ரூம் அருகே சென்று உள்ளே எரிந்து கொண்டிருந்த லைட்டை அணைத்து விட்டு வந்து என் அருகில் படுத்துக்கொண்டார். இந்த நேரத்தில் இவர் எங்கு சென்று வருகிறார் என்ற குழப்பம் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அடுத்த நாள் இரவு தூங்காமல் அவர் பாதி இரவில் எழுந்து செல்கிறாரா என்பதை கவனிப்பதற்காக முழித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அன்று இரவு அவர் எழுந்து செல்வதாக தெரியவில்லை. எனவே நான் அப்படியே தூங்கி போனேன். அதற்கு அடுத்த நாள் இரவும் அவரை கண்காணிப்பதற்காக முழித்திருக்க மணி 2 இருக்கும்போது என் கணவர் எழுந்தார். பாத்ரூம் சென்று லைட்டை ஆன் செய்துவிட்டு பாத்ரூமை வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றார். ஒவ்வொரு முறையும் நான் நன்றாக தூங்குகிறேனா என்பதை பார்த்து கொண்டே இருந்தார். நான் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருந்தேன். அறையை விட்டு வெளியே சென்றவர் வீட்டின் கதவை திறந்து வெளியே சென்றார். நான் படுக்கையில் இருந்து எழுந்து சென்று கண்காணித்தேன். அவர் கேட்டை திறந்து அந்த தெருவில் நடந்து செல்ல ஆரம்பித்தார். கதவை திறக்க முயற்சித்த போது கதவு வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டுள்ளது எனக்கு தெரிய வந்தது. ஜன்னல் வழியாக அவர் செல்வதை பார்த்தேன். கொஞ்ச தூரம் சென்ற பிறகு அவர் செல்வது தெரியவில்லை. என்ன செய்வது? அவர் திரும்பி வந்தவுடன் அவரிடம் கேட்டுவிடலாமா என யோசித்துக் கொண்டே படுத்திருந்தேன். 45 நிமிடங்கள் கழித்து என் கணவர் திரும்பி வந்தார். என் கணவர் வெளிகேட்டை திறக்கும் சத்தம் கேட்டது. இன்று எதையும் கேட்டுக்கொள்ள வேண்டாம், அவர் எங்கு செல்கிறார் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம் என்று முடிவு செய்து தூங்குவது போல் கண்ணை மூடி படுத்துக் கொண்டேன்.
வீட்டிற்குள் வந்தவர் பெட்ரூம் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து எப்போதும் போல் பாத்ரூம் லைட்டை அணைத்துவிட்டு என் அருகே வந்து படுத்துக் கொண்டார். அடுத்த நாள் இரவு அவர் எழுந்து செல்லவில்லை. நான் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் அலுவலகத்திற்கு சென்ற பிறகு வீட்டின் இன்னொரு சாவி எங்கு இருக்கிறது என தேடி எடுத்து வைத்துக் கொண்டேன். அவர் வெளியே சென்றால் கதவை திறந்து கொண்டு அவர் பின்னால் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். ஆனால் அன்று அவர் வெளியே செல்லவில்லை. மறுநாள் அதே போல் எழுந்து கதவை திறந்து கொண்டு வெளியே செல்ல கொஞ்ச தூரம் சென்ற பிறகு வீட்டின் கதவை மெதுவாக திறந்து வெளியே சென்று பார்த்தேன். அவர் தெருவில் நடந்து செல்வது தெரிந்தது. அவர் அந்த தெரு ஆரம்பிக்கும் இடத்தில் இருக்கும் ஒரு வீட்டிற்குள் போவது போல் தெரிந்தது. நானும் தெருவில் கொஞ்ச தூரம் நடந்து சென்று அந்த வீட்டின் அருகே நின்று பார்த்தேன். சிறிது நேரத்தில் வீட்டிற்குள் அலறல் சப்தம் கேட்டது. என்ன செய்யலாம் என்று மனதிற்குள்ளேயே பலமுறை யோசித்து பலத்த யோசனைக்கு பிறகு பகலில் அந்த வீட்டிற்கு சென்று யார் அந்த வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து விடுவோம் என்று முடிவு செய்துவிட்டு மீண்டும் வந்து படுத்துக்கொண்டேன். அரை மணி நேரத்திலேயே என் கணவர் வந்து மீண்டும் என் அருகில் படுத்துக்கொண்டார். அடுத்த நாள் என் கணவர் வேலைக்கு சென்ற பிறகு காலை 11 மணி இருக்கும்போது அந்த வீட்டை நோக்கி சென்றேன். எனக்கு உள்ளுக்குள் படபடப்பாக இருந்தது. இந்த வீட்டில் யார் இருக்கிறார்கள்? என் கணவருக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு என பலவித எண்ணங்கள் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. அந்த வீட்டிற்கு சென்று வெளியே நின்று கூப்பிட்டேன். உள்ளே இருந்து 35 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வெளியே வந்து என்ன வேண்டும் என்று கேட்டாள். நான் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். அம்மா, என்ன வேணும் என்று மறுபடியும் கேட்டாள். நான் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் இந்த தெருவில் வீடு ஏதாவது வாடகைக்கு இருக்கிறதா என்று கேட்டேன். தெரியாதுமா, தள்ளி போய் கேட்டு பாருங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அந்த பெண்ணிடமே விஷயத்தை சொல்லி நீ யார் என்று கேட்டுவிடலாமா, இல்லை நம் கணவரிடமே எதற்காக அந்த வீட்டிற்கு இரவு நேரத்தில் செல்கிறீர்கள் என கேட்கலாமா என்ற மிகப்பெரிய மனக்குழப்பத்துடன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். அடுத்த நாள் இரவு அவர் அந்த வீட்டிற்கு செல்வதற்காக படுக்கையில் இருந்து எழுந்தார். நான் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருந்தேன். பாத்ரூம் லைட்டை போட்டுவிட்டு கதவை வெளியே பூட்டியவர் ஒரு முறை என்னை திரும்பி பார்த்தார். நான் முழித்திருப்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. வேகமாக பாத்ரூம் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டார். பிறகு சிறிது நேரத்தில் வெளியே வந்து மீண்டும் என் அருகில் படுத்துக் கொண்டார். நான் முழித்திருப்பதை அவர் பார்த்து விட்டார் என்பது எனக்கு தெரிந்தது.
அவரிடம் என்னவென்று கேட்டுவிடலாமா என்று என் மனம் துடித்தது. ஆனாலும் அமைதியாக படுத்துக்கொண்டேன். அடுத்த நாள் அந்த பெண்ணிடமே சென்று யார் நீ என்று கேட்டு அவளிடம் சண்டையிட வேண்டும் என்ற கோபத்துடன் என் கணவர் அலுவலகத்திற்கு சென்ற பிறகு மணி 12 இருக்கும்போது அவள் வீட்டிற்கு சென்றேன். வெளியே இருந்து கதவை தட்டினேன். உள்ளே இருந்து வாங்க என்ற சத்தம் மட்டும் கேட்டது. அது ஒரு வயதானவர் குரல் போல இருந்தது. கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றேன். கட்டிலில் ஒரு பெண்மணி படுத்துக் கொண்டிருந்தார். அவர் காலில் சின்ன சின்ன வீக்கங்கள் இருந்தது. தோல் நோய் போல் தெரிந்தது. கைகளிலும் ஆங்காங்கே கட்டிகள் காணப்பட்டன. அவரால் எழுந்து நடக்க முடியாது என்பது பார்த்த உடனேயே எனக்கு தெரிந்தது. யார் இவர்? இவருக்கும் என் கணவருக்கும் என்ன தொடர்பு? அந்த பெண் எங்கே என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. அந்த வயதான பெண்மணி, யாரம்மா நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். சண்முகம் என்று என் கணவரின் பெயரை சொன்னேன். ஆமாம், சண்முகம் என் பையன்தான். என் பையனை எதற்காக கேட்கிறாய் என்று கேட்டார் அந்த அம்மா. அம்மாவா? எதற்காக இப்படி தனியாக ஒரு வீட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த அம்மாவிடம், அவர் என் கணவர், நள்ளிரவில் இந்த வீட்டிற்கு வருகிறார், அதுதான் எதற்கு என்றே தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தேன், அதை தெரிந்து கொள்ளவே வந்தேன் என்று சொன்னேன். அந்த அம்மாவோ, சண்முகத்தின் மனைவியா, வா வா வந்து உட்காரு என்று சொல்லிக்கொண்டே படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முயற்சித்தார். நான் வேண்டாம், படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அவர் கட்டிலில் இருந்து லேசாக எழுந்து சாய்ந்தவாறு உட்கார்ந்து கொண்டு, உன் பெயர் என்னம்மா என்று கேட்டார். கலையரசி என்று சொன்னேன். என் பையனுக்கு நீ ரொம்ப பொருத்தமா இருக்கமா, நீ நல்லா இருக்கணும், என் பையனை கல்யாணம் பண்ணியிருக்க, அவன் உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாற்றுவான் என்று தன் மகனை பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார். நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். உண்மையில் நீங்கள் அவருக்கு அம்மாதானா என்றேன். சொல்றேம்மா, சண்முகம் என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன், என்னோட மகன் இல்லை. பக்கத்து வீடு என்பதால் எங்களுக்கும் அவர்களுக்கும் நல்ல பழக்கம் இருந்தது. கிட்டத்தட்ட உறவுக்காரர்கள் போல் பழகி கொண்டிருந்தோம். சண்முகம் 11ஆம் வகுப்பு படிக்கும் போது அன்று எங்கள் வீட்டிற்கு வந்து விளையாடி கொண்டிருந்தவன் அப்படியே எங்கள் வீட்டில் படுத்து தூங்கிவிட்டான். சண்முகத்தின் பெற்றோரும் தூங்கட்டும் என்று விட்டுவிட்டு அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். பல முறை இங்கு வந்து தூங்கியிருக்கிறான். அன்று அவனுடைய போதாத காலம். இரவு சண்முகம் வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர்கள் சண்முகத்தின் அப்பாவையும் அம்மாவையும் கொலை செய்துவிட்டு அவர்கள் வீட்டிலிருந்த நகை பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டனர்.
அடுத்த நாள் காலை அதிகாலையிலேயே எழுந்து வாசலை தெளித்துக் கொண்டிருந்த நான் பக்கத்து வீடு பூட்டி கிடப்பதைக் கண்டு என்ன ஆனது, ஏன் இன்னும் சண்முகம் வீட்டில் யாரும் எழுந்திருக்கவில்லை என்று யோசித்துக் கொண்டே அவர்கள் வீட்டிற்கு சென்று கதவை தட்டினேன். கதவு திறந்தே கிடந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அனைத்து சம்பிரதாயங்களும் முடிந்து சண்முகம் மட்டுமே அந்த வீட்டில் இருந்தான். பள்ளிக்கூடத்திற்கு செல்லாமல் வீட்டிலேயே தனியாக படுத்து கிடந்தான். உறவினர்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்களும் காரியம் முடிந்ததும் அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டனர். இப்படியே விட்டால் இந்த பையனின் நிலைமை என்ன ஆகும் என்று அவனை பள்ளிக்கூடம் செல்லுமாறும் தினமும் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக் கொள்ளுமாறும் சொன்னேன். அவனும் சரி என சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்தான். எனக்கு ஒரு ஆண் பையனும் பெண் பிள்ளையும் இருந்தனர். என் கணவரும் பிள்ளைகளும் சண்முகம் இங்கு வந்து சாப்பிடுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவனிடம் நல்ல விதமாகவே நடந்து கொண்டனர். என் மகள் கல்லூரி படிப்பை முடிக்க என் மகனும் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். என் மகளுக்கு திருமணம் நடந்து முடிந்தது. அதன் பிறகு என் மகனும் திருமணம் செய்து கொண்டு அவனது மனைவியோடு தனியாக சென்று விட்டான். அப்போதுதான் எனக்கு இந்த தோல் சம்பந்தமான நோய்கள் வர ஆரம்பித்திருந்தன. என் கணவர் என்னை உடனிருந்து பார்த்து கொண்டார். சண்முகம் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அருகிலிருந்த அரசு கலை கல்லூரி ஒன்றில் பட்டப்படிப்பை முடித்தான். வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். 4-5 வருடங்கள் அவனுக்கு நான் செய்த உதவிக்காக அவனும் என்னை அவ்வப்போது மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதிலிருந்து அனைத்தையும் மகனாக இருந்து பார்த்து கொண்டான். என் கணவர் ஒரு வருடத்தில் இறந்து போக வீட்டிற்கு வந்து அனைத்து சடங்குகளையும் செய்து முடித்துவிட்டு பிள்ளைகள் இருவரும் என்னை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டனர். எனக்கு தோல் நோய் இருப்பதை தெரிந்து கொண்டவர்கள் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டு பக்கம் வருவதை நிறுத்தி கொண்டனர். சண்முகம் மட்டுமே வீட்டு வேலைகள் பார்ப்பது, சமைப்பது என அனைத்தையும் செய்து என்னையும் பார்த்து கொண்டான். நான் உயிரோடு இருக்கும் போதே அவனுக்கும் திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எனக்கு தெரிந்தவர்கள் மற்றும் புரோக்கரை வரவழைத்து அவனுக்கு பெண் பார்க்க ஏற்பாடு செய்தேன். சண்முகம் வேலையில் கவனம் செலுத்தியதால் கம்பெனியில் அடுத்தடுத்து பதவி உயர்வு பெற்று கை நிறைய சம்பாதித்தான். ஆனாலும் சண்முகத்திற்கு பெண் கொடுக்க விருப்பம் தெரிவித்தவர்கள் என்னை பார்த்துவிட்டு அவனுக்கு திருமணம் செய்து வைக்க விருப்பம் இல்லாமல் ஒதுங்கிக் கொண்டனர். அதனால் நான் என்னை பார்க்க வரக்கூடாது என அவனிடம் எத்தனையோ முறை கூறியும் அவனோ எனக்கு திருமணமே நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தான். ஆனாலும் எனக்கு மனம் கேட்கவில்லை.
என்னை ஒரு வீட்டில் தங்க வைத்துவிட்டு நீ ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இருந்து கொள். அப்பா அம்மா இல்லை என்று சொல்லி பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள். திருமணமான பிறகு உனக்கு நேரம் இருந்தால் மட்டும் என்னை வந்து பார்த்துக்கொள். என்னை பார்த்து கொள்வதற்கு வேலைக்காரி யாராவது இருந்தால் போதும் என்று சொல்லி அவனை சம்மதிக்க வைத்து நாங்கள் குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு அவன் அலுவலகம் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலேயே வீட்டை வாடகைக்கு எடுத்து குடி வந்தோம். கால் முன்னர் இருந்த அளவுக்கு தற்போது இல்லை, மிகவும் தேறிவிட்டது. தினமும் வேலையிலிருந்து வந்தவுடன் அரை மணி நேரமாவது மருத்துவர்கள் கொடுத்த எண்ணெயை வைத்து காலையும் கையையும் நீவி விடுவான் சண்முகம். சில நேரங்களில் வலி பயங்கரமாக இருக்கும். வலியில் கத்தக்கூட செய்வேன். இன்னும் 3 மாதங்களில் முழுமையாக சரியாகிவிடும் என மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். அந்த நிலையில்தான் சண்முகத்திற்கு திருமணமானது. சில நாட்கள் பகல் வேளைகளில் இங்கு வந்து என் காலுக்கும் கைக்கும் எண்ணெய் தேய்த்துவிட்டு செல்வான். நீ இங்கு வரவேண்டாம், நீ இங்கு வருவதை யாராவது பார்த்து உன் மனைவியிடம் சொல்லிவிட்டால் அப்புறம் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். உன் மனைவி உன்னை விட்டு செல்லக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சண்முகத்தை இங்கு வரவேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் கேட்காமல் இரவு நேரத்தில் வந்து கைக்கும் காலுக்கும் நன்றாக மருந்து தேய்த்துவிட்டு செல்வான். தினமும் வந்தால் மாட்டிக்கொள்வோம் என்பதால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவான். இன்னும் ஒரு மாதத்தில் முழுமையாக குணமாகிவிடும் என மருத்துவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் பிறகு நான் முதியோர் இல்லத்திற்கு சென்று விடுகிறேன். நீ சண்முகத்தோடு நல்லபடியாக வாழ்க்கையை நடத்து என்று கூறினார். நான் செய்த உதவிக்கு நன்றி கடனாக நான் உயிரோடு இருக்கும் வரை அவன் என்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அதுவே அவனது வாழ்க்கைக்கு யமனாக வந்துவிடக் கூடாது அல்லவா என்றார். என்ன சொல்வது என்று தெரியாமல் இன்று இருக்கக்கூடிய எத்தனையோ மருத்துவ முறைகளில் இது போன்ற நோய்கள் எல்லாம் குணமாக கூடியதே. இதற்காக நீங்கள் தனியாக இருந்து கொண்டு 2 வீட்டிற்கு எதற்காக வாடகையை கொடுக்க வேண்டும்? ஏன் கஷ்டப்பட வேண்டும்? எங்கள் வீட்டிற்கே வந்துவிடுங்கள் என்று கூறினேன். அவரோ, இல்லை அம்மா, புதிதாக திருமணமாகி இருக்கிறது. நான் எதற்கு அங்கு வந்து உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க வேண்டும்? நான் ஒரு மாதத்தில் இங்கே இருந்து சென்று விடுவேன். அதன் பிறகு உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னார். நீங்கள் சொல்வது போல் என் கணவர் என்னை நல்லபடியாக பார்த்து கொள்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் விருப்பப்படி உங்களை அவருடன் வைத்துக் கொள்வதுதானே சரியாக இருக்கும் என்று சொல்லி அவரை கட்டாயப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டேன்.
வேலைக்காரிக்கும் போன் மூலம் தகவல் சொல்லி வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த என் கணவர் ஒருவித பதட்டத்துடன் காணப்பட்டார். ஏன், என்ன ஆனது என்று கேட்டேன். ஒன்றுமில்லை, அலுவலகத்தில் வேலை அதிகமாக இருந்தது என்றார். நானோ, அந்த கடைசி வீடு பூட்டி கிடக்கிறது, அதனால் பதட்டமாக இருக்கிறீர்களா என்று கேட்டேன். என் கணவர் சற்றே ஆடி போனார். இரவு நேரத்தில் அந்த வீட்டிற்கு தானே சென்று வருகிறீர்கள் என்று கேட்டேன். என்ன சொல்வது என்று தெரியாமல் தவித்தார். உங்கள் கதை அனைத்தையும் நான் தெரிந்து கொண்டேன். அந்த அம்மாவையும் அழைத்து வந்து இன்னொரு அறையில் படுக்க வைத்திருக்கிறேன். கூடிய விரைவில் அவருக்கு குணமாகிவிடும். அவரும் எனக்கு ஒத்தாசையாக இங்கேயே இருந்து கொள்வார். உங்களுக்கு சம்மதம் தானே என்றேன். என் கணவரின் கண்கள் கலங்கியது. பேச முடியாமல் தவித்தார். என் கணவரோ, மிகப்பெரிய விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விட்டாயே, எப்படி என்றார். என் அம்மா பல வருடங்களுக்கு முன் ஏதோ ஒரு நோயால் படுத்த படுக்கையாக இருந்தார். அவர் குணமாகி மீண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் குணமாகவே இல்லை. கொஞ்ச நாட்களில் இறந்து போய்விட்டார். இவரை பார்க்கும்போது என் அம்மாதான் நினைவுக்கு வருகிறார். இவரையும் என் அம்மா போல் பார்த்து கொள்கிறேன். இவர் உடல்நலம் தேறி பழையபடி நடக்க ஆரம்பித்தால் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்றேன். என் கணவர் எழுந்து வந்து என்னை கட்டி கொண்டார். அதன் பிறகு உள்ளே சென்று அந்த அம்மாவை பார்த்தார் என் கணவர். உன்னோட மனசுக்கு ஏத்த மாதிரி தங்கமான பொண்ணுடா என்றார். என் கணவரோ, அதனால் தான் கல்யாண செலவு அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் என்றார். ஒரு மாதத்திலேயே அவர் எழுந்து நடக்க ஆரம்பித்தார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் அவரே செய்ய ஆரம்பித்தார். என்னை சமையலறை பக்கமே அனுமதிக்கவில்லை. ஏன் என்று கேட்டால், 4 வருடங்களாக படுத்தேதான் இருக்கிறேன், எந்த வேலையும் செய்யவில்லை. நான் இருக்கும் வரை உங்கள் 2 பேருக்கும் அனைத்தையும் நான் தான் செய்து கொடுப்பேன் என்றார். என் அம்மாவே எனக்கு மீண்டும் கிடைத்ததை போல் உணர்ந்தேன். வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருக்கிறது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.